Cuddalore தென்பெண்ணை ஆற்று திருவிழாவையொட்டி ஒரே இடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டன. இது தொடர்பான விவரங்களுடன் அங்கிருந்து செய்தியாளர் பிரேம் இணைந்திருக்கிறார். பிரேம், இந்த திருவிழாவுக்காக என்னென்ன ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கு?
லாவண்யா, பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஐந்தாவது திருநாளாக ஆற்று திருவிழா கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் தென்பெண்ணை ஆற்று திருவிழா இன்று கோலாகலமாக துவங்கியிருக்கிறது. கடலூர் புதுவை எல்லைப் பகுதியில் அமைக்கக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆற்றில் ஐந்தாம் நாளாக ஆற்று திருவிழா என்பது துவங்கியிருக்கக்கூடிய நிலையில் கடலூர் மற்றும் புதுவை எல்லைப் பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய சாமிகள் அலங்கரிக்கப்பட்டு இங்கு தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் தீர்த்தவாரி நடைபெற்று பின்னர் நீண்ட வரிசையில் அலங்கரிக்கப்பட்ட சாமிகளை பொதுமக்கள் பார்வைக்காக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதனை கடலூர் மற்றும் புதுவை மற்றும் விழுப்புரம் மாவட்டம் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான மக்கள் தங்கள் குடும்பத்தோடு ஒரே இடத்தில் நிறுத்தி வைக்கப்படக்கூடிய பல்வேறு விதமான சாமிகளை சாமி தரிசனம் செய்து வழிபட்டு தங்களது முன்னோர்களுக்கு தென்பெண்ணை ஆற்றின் நதிகளில் தர்ப்பணமும் கொடுத்து வழிபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆற்று திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டும் வெகு விமர்சையாக ஆற்று திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கடலூர் இந்த தென்பெண்ணை ஆற்றில் நடைபெறக்கூடிய ஆற்று திருவிழாவுக்கு கடலூர் மாநகராட்சி சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கு ஏராளமான மக்கள் குவிந்து வருவதால் பலத்த போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். போக்குவரத்துக்கு இடையூறின்றி போக்குவரத்து காவலர்களும் அங்கு சீரமைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கடலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே வருகை தருவதால் அங்கு ஏராளமான கடைகள் அமைக்கப்பட்டு சிறுவர்கள் விளையாடுவதற்கான ராட்டினங்கள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒவ்வொரு ஆண்டும் இங்க இருக்கக்கூடிய சாமிகள் ஒவ்வொரு விதமாக அலங்கரிக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக காட்சியளிக்கப்படும். ஏனென்றால் கடந்த முறை பழங்களாலும் பிஸ்கெட்டுகளாலும் என பல்வேறு விதமாக அலங்கரிக்கப்பட்ட நிலையில் இன்று பெரிய கங்கனாகுப்பம் ஏழு கிரக அம்மன் சாமி என்று கல்விக்கு இந்த ஆண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தற்போது புத்தகங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் மையப்படுத்தி அந்த ஏழு கிரக அம்மன் தற்போது புத்தகங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த காட்சிகளும் அங்கு அரங்கேறியிருக்கிறது. இதனை ஏராளமான மக்கள் தரிசனம் செய்து சாமி தரிசனம் செய்து வழிபட்டிருக்கிறார்கள். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி பிரேம்.